வணக்கம், என் பேர் தாமஸ். நான் ஒரு option trader. Math by Thomas அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சு அதில் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். ட்ரேடிங்கை பற்றியும் கடவுள் நம்பிக்கையை பற்றியும் ஒரு சில விஷயங்களை வந்துட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோவை வந்து நான் போடுறேன். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the people நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கும். சில பேருக்கு வந்து பெரியாரிஸ்ட் அப்படின்றவங்களுக்கு வந்துட்டு அந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. இதில் நம்ம என்ன இதுக்கும் ட்ரேடிங்க்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, கடவுள் நம்பிக்கைக்கும் ட்ரேடிங்க்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்றது தான் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் நான் இதில். அதனால் இந்த வீடியோ வந்து முழுசாக கேளுங்க. பை பர்த்துலேருந்து நான் ஒரு கிறிஸ்டினாக இருக்கிறதால நான் ஒரு கிறிஸ்டின் கல்ச்சரில் தான் வந்து வளர்ந்தேன். நான் பைபிள்லாம் படித்து சண்டே கிளாஸ்லாம் போய் அந்தமாரி ஒரு பேக்ரவுண்டில் வளர்ந்ததால் நான் ஒரு சில விஷயங்களை வந்துட்டு பைபிளில் இருந்துட்டு கோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். பிரசங்கி அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஏற்பாட்டு பைபிளில் வந்து பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு ரெண்டு இருக்கும். அதில் வந்து பழைய ஏற்பாட்டில் வந்துட்டு ஒரு வசனம் ஒன்று வரும் பிரசங்கின்ற புத்தகத்தில் இருந்து. அதில் வந்து என்ன சொல்லணும்னா, உயிருள்ள யாவரிடத்திலும் நம்பிக்கை உண்டு அப்படின்ற ஒரு வசனம் இருக்கும். நீங்கள் அந்த அந்த புக்கை வந்து ஃபுல்லாக வந்து அந்த பிரசங்கின்ற புக்கை ஃபுல்லாக வந்து படிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அப்போ வந்து அது என்ன கான்டெக்ஸ்டில் வந்து சொல்லப்பட்டது அப்படின்றத வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அது என்ன கான்டெக்ஸ்டில் வந்து பேசியிருக்கிறாங்க அப்படி அவர் எழுதியிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, அவர் நாயையும் சிங்கத்தையும் வந்து கம்பேர் பண்ணுவார். அதாவது ஒரு செத்த சிங்கத்தை காட்டிலும் உயிருள்ள நாய் வந்து மேலானது அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதனுடைய மீனிங் என்ன அப்படின்றது அதனுடைய அந்த கான்டெக்ஸ்டில் இருந்து தான் அடுத்தது வந்து அதை நம்பிக்கையை பற்றி பேசுவார். அதில் வந்து சொல்கிறப்ப தான் என்ன சொல்லுவார்னா, உயிருள்ள ஜீவன்கிட்ட மட்டும்தான் வந்து நம்பிக்கைன்றது உண்டு, இறந்தவங்கக்கிட்ட வந்து நம்பிக்கைன்றது வந்து கிடையாது அப்படின்றது தான் அந்த ஃபுல் இதுலேயும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த நம்பிக்கை அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து இப்போ பேச போகிறோம். அது ட்ரேடிங்க்கு வந்து நம்மளுக்கு எந்த விதமான பாதிப்புகளை வந்துட்டு உண்டாக்குது அப்படின்றத வந்துட்டு நம்ம இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு உங்களை விளக்கி சொல்கிறதுக்கு நான் முயற்சிக்கிறேன். பொதுவாக குயிக் அண்ட் ஷார்ட்டாக எனக்கு பேச வராது. அப்படி பேசணும்னு நினச்சேன் அப்படின்னாச்சுன்னா நான் சொல்ல வரதே சொல்லாமல் போயிடுவேன். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக ஒரு இந்த இதை நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஸோ என்ன அப்படின்னாச்சுன்னா, நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் நம்மக்கிட்ட அன்பு, பாசம், நேசம், விருப்பு, வெறுப்பு, நம்பிக்கை, அவநம்பிக்கை இது எல்லாமே இருக்கும். நம்ம இறந்துட்டோம் அப்படின்னாச்சுன்னா இது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும், அவ்வளோதான். அது எல்லாமே, ஏன்னா இது எல்லாமே கனெக்டட் வித் பிரெயின். பிரெயினில் இருக்கிற ஒரு விஷயந்தான் இந்த விஷயம். அதனால தான் பிரெயின் டெட்டுன்றவங்களை வந்துட்டு டெட்டுன்னே வந்து முடிவு பண்ணிடுறது. அதுக்கப்புறம் அது வந்துட்டு ஒன்றும் இது பண்ணுறதில்ல. இப்போ நானுன்ற ஒரு ஐடென்டிட்டியை வந்து எனக்கு கொடுத்ததே வந்து என்னுடைய மூளை தான். நான் ஏற்கனவே என்னுடைய கிளாஸ்லேயும் இதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். ஒரு 2 வயசுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை நம்மால் வந்து ஏன் நினைவுபடுத்தி பார்க்க முடியல அப்படின்னாச்சுன்னா, அது வந்து போதிய வளர்ச்சி அந்த மூளை அடையாதது நிமித்தம் அந்த மூளையில் வந்துட்டு பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள் வந்து ஒரு குழந்தை இது நான் தான் அப்படின்னு தன்னையே வந்து அடையாளம் கண்டு கொள்றதுக்கு முன்னாடி நிகழ்ந்த நிகழ்வுகளை அது எந்த ஃபோல்டர்லேயும் போய் சேவ் பண்ண முடியாது பிரெயினில். ஏன்னா அந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் அந்த வயசில் நடந்த சம்பவங்கள் அதற்கு நடந்த சம்பவங்கள் அல்ல. ஏன்னா நான் என்ற ஐடென்டிட்டியே வந்து நான் இது நான் அப்படின்ற அந்த உணர்வே வந்து அதுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தான் நம்மளுக்கு வருது. ஸோ அது வந்த பின்னாடி தான் நம்ம கம்ப்யூட்டரில் வந்துட்டு நமக்குன்னு ஒரு ஃபோல்டரை க்ரியேட் பண்ணுற மாதிரி நம்முடைய நிகழ்வுகள், நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு பதிவாகுது. அது வரைக்கும் வந்து எந்த விஷயங்களும் நம்ம மனசில் வந்துட்டு பதிவாகிறது இல்லை. ஸோ அதனால தான் ஒரு 2 வயசுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை, வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நம்மால் வந்து நினைவுபடுத்தி பார்க்க முடியலை. ஸோ இந்த நம்பிக்கையும் நம்ம மூளையில் இருந்து உண்டாகிற ஒரு விஷயந்தான். இதை தான் வந்து பைபிள்லேயே வந்து சொல்லப்பட்டிருக்கு, உயிருள்ள ஜீவன்கள்கிட்ட மட்டும்தான் நம்பிக்கை உண்டு, செத்த விலங்குகளிடத்தில் வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு. நம்பிக்கை அப்படின்றது வந்து மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அது எல்லா விலங்கினத்துக்கும் இருக்கிற ஒரு விஷயம் அது. அதனால் இது ஏதோ ஸ்பெஷலாக நம்மளுக்காக வந்து இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை வந்து நம்ம நினைக்கிறது வந்து தவறான விஷயம். நீங்கள் வளர்க்குற ஒரு நாய்க்கு தன்னுடைய திறனையும் தன்னால் தனக்கு ஏற்படுற பாதிப்புகளை தன்னாலேயே சரி செய்ய முடியாத பட்சத்தில் அந்த நாய்க்கு தன்னுடைய எஜமான் மீது வந்து நம்பிக்கை உண்டாகும், நம்பிக்கை இருக்கும். ஸோ இந்த மாதிரி மனிதர்களுக்கும் வந்து தங்களுடைய விஷயங்களை, நம்மளுடைய பிரெயின் நமக்கு ஏற்படுற வந்து துக்கத்தை, துயரத்தை, சந்தோஷத்தை, இதை எல்லாத்தையுமே வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாத பட்சத்தில் அந்த மூளை உண்டாக்குன ஒரு சர்வைவல் ஸ்ட்ராட்டஜி தான் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை அப்படின்றது. அப்போ கடவுள் நம்பிக்கை அப்படின்றது என்ன அப்படின்னாச்சுன்னா, ஒரு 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 உள் உணர்வு. அப்போ அந்த நம்பிக்கை வந்து நம்மளுக்கு என்ன கொடுக்குதுன்னா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடவுள் நம்மளை இருக்கிறாரு, நம்மளை வந்துட்டு பார்த்துக்குவார் அப்படின்ற ஒரு உணர்வை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு உண்டாக்குது. இந்த உணர்வை உண்டாக்குறதால நியூராலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா, பிரெயினில் வந்துட்டு டொப்பமைன் அப்படின்றது வந்து அதிகமாக வந்து சுரக்குது அப்படின்றாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு டெம்பரவரியான ஒரு ரிலீஃபையும் வந்துட்டு கொடுக்குது. ஸோ அப்போ நம்பிக்கை அப்படின்றது வந்து வெளிப்புறமாக இருக்கிற பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கும். ஆனால் உங்கள் மனதளவில் மைண்டில் ஒரு நம்பிக்கை பிறக்கிறதால, டொப்பமைன் சுரக்கிறதால உங்களுக்கு வந்துட்டு ஒரு உற்சாகம் வந்துட்டு உண்டாகுது, ஒரு தைரியம் வந்து உண்டாகுது. ஸோ இதுதான் வந்து கடவுள் நம்பிக்கை அப்படின்றது. இதில் இருக்கிற டேஞ்சரஸ் பார்ட் என்ன அப்படின்னாச்சுன்னா, இப்போ ஒரு உதாரணம், நான் வயசான பின்னாடி கண்டிப்பாக வந்து செத்து தான் போவேன் அப்படின்றது வந்து யதார்த்தம். எல்லாருக்கும் வந்துட்டு மரணம்ன்றது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. ஸோ இந்த மரணத்தை வந்து நம்ம எந்த ரூபத்தில் வேணாலும் நம்மளுக்கு வரலாம். ஒரு ஆக்சிடெண்ட்டில் வரலாம், இல்லை ஒரு பெரிய ஒரு டிசீஸோ, இல்லை ஒரு ஏதோ ஒரு வைரஸ் தாக்கியோ நம்ம இறந்து போகலாம், வியாதி வந்து, இல்லாட்டினா வயது மூப்பின் காரணமாக நம்ம வந்து இறக்கலாம். அப்போ ஒரு சுகப்படுத்த முடியாத ஒரு வியாதி, அதுக்கு உலகத்தில் மருந்தே கண்டுபிடிக்காதப்படாத ஒரு வியாதி நம்மளுக்கு வந்திருக்கு. அது வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம இறந்துருவோம் அப்படின்றது வந்து அறிவியல் நம்மளுக்கு சொன்னாலும், இந்த கடவுள் நம்பிக்கை அப்படின்றது வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னாச்சுன்னா, நம்மளுக்கு சுகமாயிடும் சுகமாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து கொடுக்கும். அப்போ இந்த நம்பிக்கை வந்து நமக்கு வந்துட்டு ஒரு தற்காலிக சந்தோஷத்தை நம்ம இறக்குற வரைக்கும் நம்ம மைண்டு வந்து நமக்குள்ளே வச்சுருக்கோம், அந்த பிரெயின் வந்து வச்சுருக்கோம். இதனால் என்ன நடக்குது அப்படின்னாச்சுன்னா, அந்த இறக்குற காலம் வரைக்கும் நம்ம ஏதோ ஒரு நம்பிக்கையோடு இருப்போம். கடவுள் இருக்கிறாரு, நம்மளுக்கு வந்துட்டு சுகத்தை கொடுத்துருவார், நம்ம வியாதியிலேருந்து நீக்கிடுவார், நம்ம கஷ்டத்தெல்லாம் போக்கிடுவார் அப்படின்ற அந்த நம்பிக்கை. ஆனால் இந்த கஷ்டம்லாம் போக போதா, இல்லை உங்களுக்கு வந்த வியாதிகள் எல்லாம் வந்து நீங்கி போயிட போதா அப்படின்னாச்சுன்னா யதார்த்தம் அது அல்ல. யதார்த்தம் அப்படின்றது கடவுள் நம்பிக்கைன்றது வந்து உங்கள் மனதில் வந்துட்டு உங்களுக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்குமே தவிர, வெளிப்புறத்தில், அதாவது உங்கள் பாடியில் உங்களுக்கு இருக்கிற வியாதியை வந்து அது சுகமாக்க போகிறது இல்லை. நீங்கள் சாக போகிறத வந்து அது தடுத்து நிறுத்த போகிறதும் கிடையாது. நடக்கிற விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ நம்பிக்கைன்றது வந்து என்ன பண்ணுது அப்படின்னாச்சுன்னா, ஒரு டெம்பரவரி ரிலீஃபாக அந்த துக்கத்தை தாங்கிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம பிரெயினில் வந்துட்டு க்ரியேட் பண்ணுது. அதுதான் வந்து டோப்பமைன் அப்படின்ற ஒரு ரசாயனம்.
ஸோ இதுதான் வந்து பண்ணுது. அப்போ நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை அப்படின்றது வந்து இதை தான் வந்து பைபிளில் வந்து பிரசங்கியும் வந்து சொல்கிறது இதுதான். அதை தான் வந்து அவர் எப்படி கம்பேர் பண்ணுறாருன்னா, சிங்கம் வந்து உயிரோடு இருக்கிற செத்த சிங்கம் வந்து உயிருள்ள நாயை காட்டிலும் எந்த விதத்துலையும் மேலானது இல்லை அப்படின்றார். அப்போ எல்லாத்துக்குமே அது சொல்லிட்டு சொல்கிறாரு, உயிருள்ள வரைக்கும் தான் வந்து நம்பிக்கைன்றது வந்து மனுஷங்குள்ளே இருக்கும். அவன் வந்து நம்பிக்கையை இழந்துட்டான், அவன் இறந்துட்டான் அப்படின்னாச்சுன்னா அவன் நம்பிக்கையை அவனோட சேர்ந்து அழிஞ்சிரும். அவர் நம்பிக்கையை மட்டும் சொல்லாமல் அவனுடைய விருப்புகள் வெறுப்புகள் எல்லாத்தையும் பற்றியும் அதில் வந்து பேசுகிறாரு. ஸோ அப்போ இதில் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னாச்சுன்னா, நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் அந்த நம்பிக்கைன்றதும் இருக்குது. நம்ம இறந்துட்டோம் அப்படின்னாச்சுன்னா நம்ம பிரெயின் வந்து போயிடுறதால நம்ம நம்பிக்கை, நம்ம யார் மேலேயாவது வச்சுருந்த பாசம், நேசம், கீசம் எல்லாமே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும். அது அதோடு முடிஞ்சிருது. இதுதான் வந்து பைபிள் வந்து உண்மையாக போதிக்கிற ஒரு விஷயம். ஆனால் இதற்கு மேலே அவங்க சில கட்டுக்கதைகளெல்லாம் சேர்த்து அதை வந்துட்டு ஒரு பெரிய ஒரு காடுன்றது வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான ஒன்று அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. பட் ஆனால் அது ஆக்சுவலாக அப்படி கிடையாது. நீங்கள் நம்பலாம், நீங்கள் கடவுளை நம்புறதால உங்களுக்கு டெம்பரவரியாக ரிலீஃப் கிடைக்கலாம். உங்களுக்கு அதனால் வந்துட்டு உங்கள் கஷ்டத்தை வந்துட்டு டெம்பரவரியாக நீங்கள் பாஸ் பண்ணி நிறுத்தி வைக்கலாம் உங்கள் மைண்டில், not real வேர்ல்டில். ஆனால் உங்களுக்கு நடக்கிறது நடக்க தான் செய்யும். நீங்கள் இறக்க போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் மறிக்க தான், சாவ தான் போகிறீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னாச்சுன்னா அது நடக்கும். ஒரு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாச்சுன்னா அது அப்படி தான் நடக்க தான் செய்யும். நீங்கள் ஒரு மோசமான ஒரு எக்ஸாமை வந்து எழுதிட்டீங்க பரீட்சையில். எழுதிட்ட பின்னாடி உங்களுக்கு தெரியுது, நான் வந்து எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணல, நான் ஆன்சர் பண்ண கொஸ்டின்ஸுக்கும் எனக்கு வந்துட்டு நிறையா கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரியாமல் ஏதோ ஒரு கெஸ்ஸிங்கில் தான் நான் ஆன்சர் பண்ணியிருக்கிறேன் நான். ஸோ அதனால் நான் வந்துட்டு இந்த எக்ஸாமில் வந்துட்டு பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்கள் பிரெயின் வந்து நீ ஃபெயில் ஆகிடுவேன்னு வந்து சொன்னாலும் அதனால உங்களுக்கு ஏற்படுற மன வலியை, ஒரு தோல்வி மனப்பான்மையை மறைக்கிறதுக்காக பிரெயின் வந்து உங்களை இன்னொரு ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை நீ நம்பணுன்னா நீ வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம், நீ வந்து நல்ல மார்க் உனக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து உங்களை தள்ளும். இது பிரெயின் வந்து நம்மளை வந்துட்டு நம்ம கஷ்டப்படுறத அவாய்ட் பண்ணுறதுக்காக பிரெயினுடைய இது ஸ்ட்ராட்டஜி இது. ஸோ அதனால் வந்து டொப்பமைன் வந்துட்டு நம்ம பிரெயினில் வந்துட்டு சுரக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து பிறக்கும். நம்பிக்கை பிறந்த உடனே அந்த ரிசல்ட்டு வர வரைக்கும், அன்டில் the result, நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, அன்டில் the result, result வர வரைக்கும் உங்களுக்கு ஒரு டெம்பரரியான ரிலீஃப் இருக்கும் உங்கள் மைண்டில். ஆனால் ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்னாச்சுன்னா, ஆக்சுவலாக நீங்கள் எப்படி எக்ஸாம் எழுதுனீங்களோ அப்படி தான் வரும்.
அப்போ என்ன இதிலிருந்துன்னா, கடவுள் நம்பிக்கைன்றது உங்களுடைய மூளையில் தான் வந்துட்டு, உங்கள் பிரெயினில் தான் வந்துட்டு மாற்றத்தை உண்டு பண்ணுமே தவிர அவுட் சைடில் வந்துட்டு மாற்றத்தை உண்டு பண்ணாது. உங்கள் பிரெயினில் தான் நீங்கள் நல்ல மார்க் எடுப்பீங்கன்ற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு டெம்பரவரியாக கொடுக்குமே தவிர அது பேப்பரில் போயிட்டு கரெக்ஷன் பண்ணாது. நீங்கள் எழுதின தப்பாக எழுதுனது எல்லாத்தையும் மாற்றி எழுதாது. ஸோ இதுதான் வந்து கடவுள் நம்பிக்கையில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு டேஞ்சரஸ் இது. ஸோ இந்த எல்லைக்கோட்டை வந்து யார் தாண்டுறாங்களோ அவங்க ஆபத்தில் போய் மாட்டிக்குவாங்க. அவங்க அதி தீவிரவாதின்றதுனா மத தீவிரவாதியாக, தீவிரவாதினா துப்பாக்கி எடுத்து சொல்கிறவங்கள பற்றி சொல்லலை, அந்த நம்பிக்கையில் தீவிரத்தை காட்டுறவங்க. அந்த நம்பிக்கையில் தீவிரத்தை காட்டுற ஒரு மனோநிலைக்கு வந்து அவங்க வந்து போயிடுவாங்க. நாளைக்கு வந்துட்டு கடவுள் சொன்னாருன்ட்டு எதையும் செய்ய வந்து அவங்க துணிவாங்க. இதுதான் வந்து யதார்த்தம். அப்போ இதை தான் வந்து நீங்கள் நம்ம புரிஞ்சிக்கணும். நம்பிக்கை அப்படின்றது வந்து டெம்பரவரியாக நம்ம பிரெயின் வந்து நமக்கு நம்ம ஒரு உண்டாக்கி வச்சுருக்க ஒரு சர்வைவல் ஸ்ட்ராட்டஜி அது. ஸோ அதனால் வந்து அது அவுட் சைடில் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸையும் பண்ணுறது இல்லை. நீங்கள் ஒரு தப்பான ஒரு மார்க்கெட்டில் ஒரு தப்பான ஒரு என்ட்ரியை நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க நீங்கள் அப்படின்னாச்சுன்னா, மார்க்கெட் வந்து வேறு டைரெக்ஷனில் போகுது அப்படின்னாச்சுன்னா அதுதான் வந்து ரியல். அது வந்து உங்கள் நம்பிக்கையினால் அது மாற போகிறது கிடையாது. அது நடக்கிறது நடந்து தான் ஆகும். அப்போ அதனால தான் இதில் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த நம்பிக்கைன்ற விஷயத்தை வந்துட்டு கட் பண்ணிடணும். என்ன நடக்குதோ ஆக்ஷனு அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணணும். என்ன ஆக்ஷன் நடக்குதோ அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணணும், அதுக்கு எதிர்வினை ஆற்றணும். அது அந்த ரியாக்ஷனுக்கு ஏற்றபடி என்ன செய்யணுமோ அது செய்யணும். ஒரு காயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாச்சுன்னா அந்த காயத்துக்கு மருந்து போடுறது போல் அந்த வேலையை தான் நீங்கள் வந்துட்டு பார்க்கணும். ஸோ இதில் வந்து நம்பிக்கையை நீங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த நம்பிக்கைன்றது வந்து உங்கள் மூளையில் மட்டும்தான் மாற்றத்தை உண்டு பண்ணுமே ஒழிய நீங்கள் ஆக்சுவலாக எடுத்திருக்கிற அந்த ட்ரேடில் வந்துட்டு அது எந்த மாற்றத்தையும் உண்டு பண்ணாது. அதனால் கடவுள் நம்பிக்கைன்றதில் வந்து இந்த எல்லைக்கோட்டை வந்து நீங்கள் தாண்டாமல் இருங்க. என்ன எல்லைக்கோடு அப்படின்னாச்சுன்னா அது வந்து நம்ம பிரெயினில் மட்டும்தான் சேஞ்சை உண்டு பண்ணும், அவுட் சைடில் வந்து சேஞ்சை உண்டு பண்ணாது அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான ஒரு உண்மை. என்ன அப்படின்னாச்சுன்னா அது நடக்கிற வரைக்கும், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கிறீங்க, வேலை கிடைக்கல, நீங்கள் கடவுளை நம்புறீங்க. கடவுள் நம்பிக்கை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலை தரும், ஒரு நம்பிக்கையை தரும், ஒரு டொப்பமைன் வந்து அதனால் உங்களுக்கு சுரக்கப்படும் உங்கள் மூளையில். நீங்கள் ஒரு தைரியமாக உற்சாகமாக வேலையை தேடுவீங்க. அது எது வரைக்கும் அப்படின்னாச்சுன்னா வேலை கிடைக்கிற வரைக்கும். இந்த நம்பிக்கையை வந்து நீங்கள் வச்சிருந்தாலும் சரி, இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தாலும் இல்லாட்டினாலும் அந்த வேலை உங்களுக்கு கிடைக்க தான் செய்யும். ஏன்னா அது வந்து மார்க்கெட்டில் நிலவுற வேலை வாய்ப்புகளை பொறுத்து அது அமையும்.
நீங்கள் படிச்சிருக்கிற படிப்பு, உங்களுக்கு இருக்கிற அனுபவம், அதுக்கு மார்க்கெட்டில் இருக்கிற டிமாண்டு, இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு வேலை கிடைக்கும் அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து வேலை கிடைக்கும். அது யதார்த்தமாக நடக்கிற ஒரு நிகழ்வு. ஆனால் அதுக்கு இடையில அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற அந்த இடைப்பட்ட காலத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாக உற்சாகத்தோடு இருக்கிறதுக்கு தான் இந்த நம்பிக்கை உதவுமே ஒழிய அந்த வேலை கிடைக்கிறதுக்கு இந்த நம்பிக்கை வந்து உதவாது. இல்லை நீங்கள் தொடர்ந்து தேடுறத ஊக்குவிக்கிறதுக்கு இந்த நம்பிக்கை உதவுமே ஒழிய அந்த வேலை கிடைக்கிறதுக்கு அது உதவாது. ஸோ இந்த இதை வந்து நீங்கள் வந்து இந்த யதார்த்தத்தை வந்து புரிஞ்சுக்கிங்க. இது வந்து ஒரு எல்லை கோடு. அது உங்கள் உள்ளுக்குள்ளே மட்டும்தான் மாற்றத்தை உண்டு பண்ணுமே ஒழிய அவுட் சைடில் எந்த மாற்றத்தையும் உண்டு பண்ணாது. நீங்கள் ஒரு ட்ரேடு எடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ட்ரேடு வந்து இப்படி போகும் அப்படி போகும்னு நீங்கள் உங்கள் மூளையில் நம்பலாம். ஆனால் நீங்கள் மூளையில் நம்புகிற விஷயம் ட்ரேடில் வந்துட்டு ஆக்சுவலாக நடக்குமா அப்படின்னாச்சுன்னா அது நடக்காது. அது மார்க்கெட்டினுடைய அன்றைய தற்போதைய நிலையை பொறுத்து தான் அது வந்து நடக்கும். ஸோ அதனால் இதை ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. கடவுள் நம்பிக்கைன்றது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். அது உங்களுக்கு டொப்பமைனை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் அது ஆக்சுவலான மாற்றத்தை வந்து கொடுக்காது. புரியுதுங்களா? இதை மனசில் வச்சுக்கிட்டு ட்ரேடிங்கை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.